S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான தலையீத்து சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் நம்ம வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நாம் இந்த லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய கரும்புள்ளி கருப்பு சட்டை சினை மாடோட விற்பனை பதிவை பார்த்துடலாங்க. இது இரண்டுமே H F ரகத்தில் வரக்கூடிய சினை மாடுகள் தாங்க. சரி, மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நான்கு பல் தலையீத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பதினைந்து முதல் இருபது நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அதாவது இதோ இந்த மாடு தாங்க. ஸோ இந்த மாடு வந்து இன்னொரு இருபது நாளில் கண்ணு ஈனிடும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் குறை இல்லாமல் கறவை குறுக்கும் மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. ஒரு பதினைந்து லிட்டர் சாதாரணமாக தலைச்சனுக்கே கறக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நான்கு பல்லு தலையீத்து இளம்பொருளுங்க. அருமையான கலரில் நல்ல ஒரு குணமான சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. கோயம்புத்தூர்லேருந்து தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல கரும்புள்ளியில் அருமையான கலர் பேட்சில் நல்ல பேக் வெயிட்டில் நல்ல போன் வெயிட்டில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நாலு பல்லு இளம்பொருள் தலைச்சனுக்கு நல்ல பதினைந்து லிட்டர் கறவை திறன் வரதில் மிகச்சிறந்த மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தையாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொல்லக்கூடிய அறுபத்தைந்தாயிரம் விற்பனை விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். நாலு பல்லு தலையீத்து சினை மாடுங்க. பதினைந்து முதல் இருபது நாள் டைம் ஆகும். இரு சாரி பதினைந்து லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவும் ஒரு கருப்பு சட்டை பெருங்கூட்டு மாடுங்க. இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்கு. மாடு கண்ணையின பதினைந்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல பெருமாடு, நல்ல நீட்டு போக்கில், நல்ல கலர் பேட்சில் அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. போன இரண்டாம் ஈத்தில் ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த மூன்றாம் ஈத்துக்கு ஒரு ரெண்டு லிட்டர் கூட்டி ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க.
நல்ல ப்ரீடில் அருமையான ஒரு HF மாடுங்க. நல்ல நரம்போட்டமான மடியமைப்போடு இருக்குங்க. மாடு பதினைந்து நாள் டைம் இருக்குன்றாங்க. நல்லா அந்த செம்மையாக மடி எடுக்கும், அந்த அரை வரைக்கும் மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவன தொட்டி எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு HF மாடாக வேணும், நல்ல கலர் பேட்சில் வேணும், ப்ரீடில் வேணும், அருமையான மாடாக நல்ல குணத்தில் வேணும்னா இந்த மாட்டை நீங்கள் கண்ணை மூடிட்டு செலக்ட் பண்ணிக்கலாங்க. பதினேழு லிட்டர் கறவை திறனில் அருமையான ஒரு HF மாடுங்க. நல்ல பெரு மாடாக இருக்குது. அந்த அண்ணனோட நல்ல அந்த கழுத்து உயரத்துக்கு மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு மூன்றாம் ஈத்து மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு எங்கே இருக்கிறது திரும்பவும் நினைவுபடுத்துகிறேன். கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ இரண்டு மாட்டுக்கான டீட்டெயில் நம்ம வந்து ஓரலாக கொடுத்துருக்கோம். மொதல் மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் எழுபத்தாறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. எந்த ஏரியா கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாடு நல்ல குணமாக குணமான பொறுமையான மாடாகவே இருக்குது. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. முக்கியமாக நீங்கள் கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாட்டை நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம சொன்னக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருந்தால் நீங்கள் தாராளமாக மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசியோ நேரில் போய் பார்த்தோ நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்படுது, உங்களோட மாடு சேல்ஸ் வீடியோ போடணும் அப்படின்னா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் நம்ம நம்பர் தருவாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க.